Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆசைப்படுற அனைத்தையுமே அடையிறதுக்கு நம்பிக்கை மட்டுமே போதும். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே பிரபஞ்சம் நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று இருந்துட்டால் மட்டுமே போதும், நம்ம வாழ்க்கையை ரொம்ப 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 சந்தோஷமாக வாழ முடியும். ஏன் இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு நம்ம யாருக்காவது தெரியுமா? தெரியாது. நம்ம ஈர்ப்பு விதியை பற்றி பேசுகிறோம், பாசிட்டிவ் மைண்ட் செட்டை பற்றி பேசுகிறோம், நமக்கான விஷயங்களை நம்ம ஈர்ப்பு விதி மூலமாக அடையிறதுக்கான பயிற்சிகள் எல்லாமே செய்கிறோம். ஆனால் நமக்கான கோல் எப்போ நடக்கும், இந்த டைமில் எக்ஸாக்டாக இந்த நொடியில் நடக்குங்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. அடுத்த நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்க போகுது, இந்த இடத்துல தான் நீங்கள் இருக்க போகிறீங்க, இந்த மனிதர்கள் தான் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அது எல்லாமே தாண்டி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி மாறிடும், நம்ம ஆசைப்படுற விஷயம் நமக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான அடிப்படை ஆதாரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது. ஸோ நம்பிக்கைன்னு ஒன்று இருந்துட்டா போதும், வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலுமே நம்மளால் ஈஸியாக கடந்து வந்துட முடியும். எல்லாத்தையுமே தாண்டி வரக்கூடிய ஒரு சக்தியை உங்களுக்கு இந்த நம்பிக்கை தான் கொடுக்கும். அதாவது சிம்பிளாக சொல்லுவாங்க இல்லையா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நமக்கான எல்லா விஷயங்களையும் கொடுக்கறதுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் கடவுளும் இருக்காங்க. இதை நம்ம முழுசாக நம்பிட்டோம்னாலே போதும், வாழ்க்கையில் நம்ம எதை பற்றியுமே கவலையே பட மாட்டோம், சந்தோஷமாக மட்டும்தான் இருப்போம். நம்ம மனசில் நிம்மதி மட்டுமே இருக்கும், நேர்மறையான சிந்தனைகள் மட்டுமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நேர்மறையான சிந்தனைகள் வரணும் அப்படின்னாலே உங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், ஈர்ப்பு விதி பயிற்சி தெரிஞ்ச உடனே நம்ம நிறைய விஷயங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். நடுவிலேயே ஏன் நம்ம அதில் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கிவ் அப் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாததுனால தான். இவ்வளோ நாள் நம்ம பண்ணிட்டோம், எப்போ இனி எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த டவுட்ஸ் தான் வந்து நம்ம நம்பிக்கையை சீர்குலைச்சு நம்மளை அடுத்த நோ அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் தடுக்குது. ஸோ அந்த இடத்துல நமக்கு தேவையானது என்ன? நம்பிக்கை அப்படிங்கிறது தான். அதாவது படிக்கட்டு படிக்கட்டாக தான் ஏறுவோம். ஒரு கட்டத்தில் அடுத்த படிக்கட்டே நமக்கு தெரியல அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. ஸோ அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயமே. நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எது மூலமாக வரும் அப்படின்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் மூலமாக தான் வரும். எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ பறவைகள் இருக்குது, விலங்குகள் இருக்குது, நாய்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஏதாவது உழைக்குதா? இல்லை. அப்படிப்பட்ட விலங்குகள் பறவைகளுக்கே கடவுள் வந்து உணவை கொடுக்குறாங்க. அந்த பறவைகள் ஏதாவது ஒரு வகையில் தன்னோட உணவை அடைஞ்சிருது இல்லையா? அதுக்கான ஆதாரங்கள் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி நமக்கான விஷயங்களையும் அடையிறதுக்கு கடவுள் கண்டிப்பாக நம்ம கூட ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா எல்லாரையுமே படைச்ச கடவுளுக்கு எந்த நேரத்தில் எதை கொடுத்து நம்மளை காப்பாற்றணும், எதை கொடுத்து நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிறது தெரியும். ஆனால் நம்ம ஏன் அங்கே சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்பிக்கை இல்லாததுனால தான். ஸோ இன்னையிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. என்னோட பிரபஞ்சத்தை நான் முழுசாக நம்புகிறேன். என்னோட பிரபஞ்சம் எனக்கான வழிகளை உருவாக்குது. என்னோட வழிகளை நான் நேராக பார்க்க முடியுது. என்னோட பிரபஞ்சம் எனக்கான ஞானத்தை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பேச ஆரம்பிங்க. இல்லை கடவுள்னு நம்புறீங்களா? என்னோட கடவுள் என் கூடவே இருக்கிறாங்க. என்னோட கடவுளுக்கு தெரியும் என்னை எப்போ உயர்த்தணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான எல்லா ஞானத்தையும் தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணும்போதே கடவுள் உங்கள் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ நம்பிக்கை நம்பிக்கை நான் பேசுகிற காரணமே இதுதான். ஏன்னா நிறைய பேர் நம்பகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கான வாழ்க்கைக்கு அடுத்தவங்களை நம்ம ப்ளேம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் நம்ம அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணுறோம்? நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாததுனால தான். ஸோ அப்படி அடுத்தவங்களே ப்ளேம் பண்ணிட்டு உட்காந்துருந்தா அப்துல் கலாம் வந்து சாதிச்சிருப்பாரா? ஏழை குடும்பத்திலேருந்து பிறந்து இந்தியாவோட ஜனாதிபதியாகி எத்தனை சாதனைகள் அவர் படைச்சாரு. அது எல்லாமே எதில் வந்துச்சு? நம்பிக்கையில தான் வந்துச்சு. அப்துல் கலாம் எல்லாருமே ஈர்ப்பு விதி பயிற்சியை பயன்படுத்தினவங்க தான். அவர் டெய்லியுமே ப்ரேயர் பண்ணுவார். கடவுள் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயம் இருக்குது, ஒரு நல்ல காரியம் இருக்குது, காரணம் இருக்குது அப்படின்னு அவர் முழுசாக நம்பினார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் நல்ல நாள், இந்த நாளில் எனக்கு நல்லது மட்டுமே நடக்குது, கடவுள் என் கூடவே இருக்கிறாரு, என்னால் எல்லாமே சாதிக்க முடியுங்கிற மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கனவு காணுங்கள்னு சொன்னதும் அவர் தான். ஸோ இப்படிப்பட்ட சாதித்த எல்லாருமே ஈர்ப்பு விதியை பயிற்சியை பயன்படுத்தி தான் சாதிச்சிருக்காங்க. ஸோ நம்மளாலையும் முடியும். இன்னையிலிருந்து முடிவெடுங்க. உங்களுக்கான கோலை பற்றி நீங்கள் பாசிட்டிவாக மட்டும்தான் பேச போகிறீங்க. கடவுள் உங்கள் கூடவே துணை இருக்காங்க, கடவுள் உங்களுக்கான பாதையை சரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முழுசாக நம்புங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படிங்கிறத நம்புங்க. நம்மளை படைச்ச கடவுள் கண்டிப்பாக நம்மளை நல்லா வச்சுருப்பாங்க, நமக்கான எல்லாத்தையுமே கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்பிக்கைன்னு ஒன்று வந்துருச்சுனாலே நம்ம யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டோம், கடவுளை மட்டுமே சார்ந்திருப்போம். நமக்கான எல்லா சூழ்நிலைகளுக்கும் வெற்றியை கொண்டு வரவங்க யாரு? சூழ்நிலைகளை உருவாக்குறவங்க யாரு? கடவுள் தான். அதனால நம்ம கடவுளை மட்டும்தான் எப்பவுமே சார்ந்திருக்கணும். எப்பவுமே நான் சொல்ற வார்த்தை இதுதான், மனுஷங்களை சார்ந்து இருக்காதீங்க. உங்களோட சந்தோஷத்தையும் உங்களுடைய வெற்றியையும் உங்களுக்கான சாதகமான சூழ்நிலைகளையும் கடவுள்கிட்ட இருந்து மட்டுமே எதிர்பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் வந்து இதுதான். அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். இப்போ நீங்க ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கு, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க பணம் கேட்குறீங்க. அவங்க கிட்ட இருந்தா தானே அவங்க கொடுப்பாங்க. அப்படியே இருந்தும் கொடுக்கறதுக்கு மனமில்லைனாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்டு இவங்க கிட்ட இருக்கு ஆனா கொடுக்கல அப்படின்னு நினைச்சு நம்ம கஷ்டப்படுறதுக்கும், இதே கடவுள்கிட்ட போயிட்டு கடவுளை எனக்கு ஏதாவது ஒரு வகையில எனக்கு பண உதவி பண்ணுங்க, தெய்வீகமான வழியில அதை கொடுங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா கடவுளுக்கு ஆயிரம் வழிகள் தெரியுமில்ல. இந்த பிரபஞ்சத்தையே படைச்சது யாரு? நம்மளோட கடவுள் தானே. அது அவங்களுக்கு ஆயிரம் வழி தெரியும் போது உங்களுக்கான ஈஸியான வழியில கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்ப நம்மளா ஒரு பாதையை உருவாக்கிட்டு கடவுளை நம்ம வந்து குறை சொல்றது வந்து நியாயம் இல்லை இல்லையா?
ஸோ உங்களுக்கான விஷயத்த கடவுள்கிட்ட முழுசாக ஒப்படைங்க, சரணடைங்க, உங்களுக்கான முயற்சியை போட்டுக்கிட்டே இருங்க. அந்த முயற்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்த உடனே பேசிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பற்றி நேர்மறையாக பேசுறது. கடவுளுக்கு உங்களை பிடிக்கும், கடவுள் உங்களை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க, கடவுள் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா பிளெஸ்ஸிங்ஸுமே உங்களுக்கு கிடைக்குதுன்னு நீங்கள் பேசலாம். இல்லை நான் சொன்ன மாதிரியே யூனிவர்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் பேசலாம். அது வந்து உங்களுடைய எண்ணங்களை பொறுத்தது. கடவுளும் யூனிவர்ஸ் எல்லாருமே பாசிட்டிவ் எனர்ஜி தான், இங்கே எல்லாமே எனர்ஜி தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பேசும்போது உங்களோட நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். டெய்லி டெய்லி உங்களோட நம்பிக்கையை அதிகமாக்குறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க போதும். ஏன்னா நம்ம எல்லா நேரத்துலையும் ஃப்யூச்சரை நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியாது. ப்ரெசண்ட்டில் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். நிகழ்காலத்தை கரெக்டாக பயன்படுத்தினா மட்டும்தான் எதிர்காலம் நல்லாயிருக்கும். அந்த எதிர்காலத்தை நல்லாக்குறதுக்காக தான் நம்ம வந்து பயிற்சி பண்ணுறோமே தவிர இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கோலையே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கணும், அதுக்காக உட்காந்து அதையே மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறது அர்த்தம் கிடையாது. மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது அடிப்படை பயிற்சிகள் மட்டும்தான். அதை பண்ணிவிட்டு இன்னைக்கு டேக்கான ஒர்க்கை நீங்கள் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன் தரும். இப்போது நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணிவிட்டு அன்றைக்கி டேயில் உங்களுக்கான கெரியரில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் கெரியரில் உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்பையே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ரிலேஷன்ஷிப் கிடைக்கிற வரைக்கும் நான் வேறு எந்த கோலையுமே நான் யோசிக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் கெரியரை பார்க்காம இருக்கீங்க, மணி அட்ராக்ஷன் பண்ணாமல் இருக்கீங்க, ஹெல்த்தை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் கிடைக்கும், மற்றதெல்லாம் எங்கே போகும்? ஸோ அந்தந்த நாளுக்கான கடமைகளை நம்ம கரெக்டாக செய்யணும். ஸோ மேனிஃபெஸ்டேஷன் சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் அதுலேயே இருக்காமல் அதுக்குன்னு தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்குங்க. கண்டிப்பாக நம்ம அந்த டைமை ஒதுக்கி தான் ஆகணும். ஏன்னா நம்ம மைண்டு நம்பணும் இல்லையா, அந்த கோலில் நமக்கு சக்ஸஸ் வேணும் அப்படிங்கிறக்காக அதுக்குண்டான எஃபர்ட்டை நீங்கள் போட்டு தான் ஆகணும். ஆனால் அந்த ஒரு கோலை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. மற்ற விஷயங்களையும் ஃபோக்கஸ் பண்ணி அதில் உங்களோட திறமைகளை செலுத்துங்க. அதில் உங்களுக்கு வெற்றி கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக கடவுள் மேலே நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இல்லா சூழ்நிலை வருதா, அதுக்கு முன்னாடி நடந்த உங்களுடைய வெற்றிகளை நினச்சி பாருங்கள். நீங்கள் சின்னதாக மேனிஃபெஸ்ட் பண்ணி கிடச்சிருக்கலாம், இல்லை பெருசாக மேனிஃபெஸ்ட் பண்ணி கிடச்சிருக்கலாம், இல்லை எதிர்பாராமல் நிறைய சக்ஸஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கலாம். அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே உங்களுக்கு நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா நம்பிக்கையை வளர்த்துக்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து நம்மளோட மோட்டிவேஷனை நம்ம வெளியில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா சக்தியும் நமக்குள்ளே தான் இருக்குது, எல்லா வளங்களும் நமக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நம்ம உள்ளுக்குள்ளார ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டோம், ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறோம் அப்படின்னா வெளி உலகம் ஆட்டோமேட்டிக்காக நமக்காக மாறப்போகுது. ஸோ எப்பவுமே செல்ஃப் மோட்டிவேஷனை வளர்த்துக்கோங்க. கொஞ்ச நாள் உங்களுக்கு அடுத்தவங்களோட உதவி தேவைப்படலாம், அதை வந்து நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நமக்கு அந்த நம்பிக்கை இல்லா சூழ்நிலை இருக்கும்போது நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அவங்களே சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இப்போ எப்படின்னா, என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்ககிட்ட பேசினாதான் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இல்லை, நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, உங்களை நீங்கள் சார்ந்து இருக்கணும். கண்டிப்பாக நான் மோட்டிவேட் பண்ணுறேன் இல்லைன்னு தான் சொல்லலை. ஆனால் வாழ்நாள் முழுக்க நான் உங்கள் கூட வர முடியாது இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரமும் நான் உங்கள் கூட இருக்க முடியாது இல்லையா. ஸோ அதனால உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி பழகிக்கோங்க, உங்களுக்கு நீங்களே பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஈவன் நம்ம வந்து கடவுளை மட்டும்தான் சார்ந்து இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கூட இருக்கிறது யாரு? நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய பிரபஞ்சம் நம்ம தான். அப்போ நம்மளும் கடவுளும் ஒன்று தான் இல்லையா?
கடவுள் நமக்குள்ளார இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணரும்போது, கடவுளை நம்ம உள்ளு உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம ஆராதிக்கும் போது கண்டிப்பாக அந்த நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நம்ம கடவுளையும் யூனிவர்ஸையும் நம்புகிறோம் அப்படின்னாலே நமக்கான நம்பிக்கை அப்படிங்கிறது வலுவடைஞ்சிட்டே போகும். ஈஸியாக நமக்கான சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கைன்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியும். ஸோ தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. அதுக்கு நிறைய பாசிட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். பேசிக்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் தான். லா ஆஃப் அட்ராக்ஷனோட அடிப்படை அப்படிங்கிறது வார்த்தைகள் தான். தொடர்ந்து நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் உங்களோட தொடர் எண்ணங்களாக மாறுது. தொடர்ந்து நீங்கள் எண்ணுற விஷயங்கள் உங்களுக்கான ஃபீலிங்ஸாக மாறுது. அந்த தொடர்ச்சியான உணர்வுகள் வந்து உங்களுக்கான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட உள்ளங்கையில் எழுதிக்கலாம், மணிக்கட்டில் எழுதிக்கலாம், நீங்கள் இருக்கிற இடத்துல எழுதிக்கலாம். வாஷ்ரூம் போகிறீங்கன்னா வாஷ்ரூம் கதவுல ஒரு நல்ல வார்த்தைகள் எழுதி வச்சுக்கலாம். சமைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எழுதி வச்சுக்கலாம். அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். இப்போ வாழ்க வளமுடன் அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது உங்களையே அறியாமல் ஒரு அவேர்னஸ் வரும்ல. இப்போ எப்படின்னா கடவுள் வந்து எல்லா இடத்துலையுமே தான் இருக்காங்க. இருந்தாலும் ரோட்டில் வந்து ஒரு இடத்துல நம்ம சாய்பாபா ஃபோட்டோ பார்க்குறோன்னா ஆ நான் சாய்பாபாவை பார்த்துட்டேன்னு நம்ம சொல்கிறோம். அது எதுக்காக? ஒரு அவேர்னஸ்க்காக. ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன? கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, நமக்குள்ளாரே இருக்காங்கங்கிறது தான். ஆனால் அதையும் தாண்டி நமக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. நம்மளுடைய கான்சியஸ் மைண்டை நம்ப வைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறோம். ஸோ இனிமேல் என்ன பண்ணுங்கள், டெய்லியுமே ஒரு வார்த்தையை எடுத்துக்கோங்க. அதை உங்களோட உள்ளங்கையிலையோ மணிக்கட்டிலையோ எழுதிக்கோங்க. அதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் வந்து ஜீனியஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்களுக்கு நிறைய ஞானம் தேவைப்படுது அப்படின்னா I am genius அப்படின்னு எழுதி வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. அது உங்களோட வார்த்தை வந்து வாழ்க்கையாக மாறுற அளவுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களோட மைண்டு நம்புற அளவுக்கு சொல்லுங்கள். வெளி உலகத்தில் அதுக்கான நிகழ்வுகள் நடந்தே தீரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி வச்சு டெய்லி டெய்லி நீங்கள் அந்த அஃபர் அஃபர்மேஷன் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை அழகானதாக மாறும். உங்களோட நம்பிக்கை அதிகமாகும். உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே உங்களால் அடைய முடியும். கண்டிப்பாக பிரபஞ்சம் நீங்கள் சொல்கிற எல்லா வார்த்தைகளும் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்போ அப்படின்னா நீங்கள் அதை ஆழமாக நம்பும்போது. ஆழமான நம்பிக்கை தான் பிரபஞ்சத்துக்கு தேவை. அதை வளர்த்திக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.